Gadgets news seven, நான் உங்கள் பிரபு. இன்றைய தகவல் ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ரேட் அப்படின்ற இந்த அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனால் ஆண்ட்ராய்டு மொபைலில் என்ன பெனிஃபிட்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நம்மளோட ஹார்ட் பீட் வந்து செக் பண்ணிக்கலாம், எப்படி ஹார்ட் பீட் ஆகுதுன்ட்டு. இந்த அப்ளிகேஷனோட லேட்டஸ்ட் லிங்க் நம்ம வெப்சைட்டில் இருக்குது, எடுத்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க. இது ஒரு ப்ரோ வெர்ஷன் தான். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி தான் வரும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண சொன்னோம். க்ரியேட் பண்ணுறதுனா ஜாயின் now கொடுங்க, இல்லைனா ரிமைண்ட் மீ லேட்டர் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடும். ஓப்பன் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக பே கேமரா ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம ஃபிங்கர் ப்ளேஸ் ஃபிங்கர் ஆன் கேமரான்னு இருக்கும். அந்த கேமரா கிட்ட நம்ம ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்கேன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு இது பீட் ஆகும், எவ்வளோ இது ஆகுதுன்ட்டு ஃபுல்லாக மெஷரிங் ரேட் காட்டும். ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி முடித்தோன்னே ஃபினிஷ்டுன்னு வந்துட்டு ஓப்பன் ஆகும். இதில் நார்மலாக எவ்வளோ இருக்கும், வாக்கிங் மோடில் general, rest time, running time, இதில் பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட்டாக சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வேணுன்னா இந்த ஹார்ட் இது வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே Facebook கேஜெட் நியூஸ் செவன் பேஜில் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மற்றது நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் கேஜெட் நியூஸ் செவன் பேஜில் உங்களை சந்திக்கிறேன். Good luck.